Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு காலி பணியிடங்களை நிரப்ப இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அப்ரெண்டிஸ் வேலைவாய்ப்பு தான். அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் அப்ரெண்டிஸ் பயிற்சி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இதற்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்னங்கிறத பற்றிய விவரங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஐடிஐ தகுதிக்கு என்னென்ன வேலையெல்லாம் காலியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபிட்டர் இருபத்தி நாலு போஸ்ட்டு, மெஷினிஸ்ட் நாலு போஸ்ட்டு, வெல்டர் கேஸ் எலக்ட்ரிக் நாலு போஸ்ட்டு, எலக்ட்ரீஷியன் முப்பத்தஞ்சு போஸ்ட்டு, எலக்ட்ரானிக் மெக்கானிக் பதினஞ்சு போஸ்ட்டு, பம்பு ஆப்ரேட்டர் மெக்கானிக் நாலு போஸ்ட்டு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் பதினேழு போஸ்ட்டு, மெக்கானிக் குளிர்பதன மற்றும் ஏர் கண்டிஷனிங் பதினோரு போஸ்ட்டு, கணினி ஆப்ரேட்டர் ப்ரோக்ராம் ப்ரோக்ராமிங் உதவியாளர் அஞ்சு போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து ஐடிஐ படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிப்ளமோ அப்ரெண்டிஸ் பணியிடங்கள் வந்து என்னென்ன வேலையெல்லாம் காலியாக இருக்குது அப்படின்னா, மெக்கானிக்கலில் நாற்பத்தி ரெண்டு போஸ்ட்டு, எலக்ட்ரிக்கலில் இருபத்தி நாலு போஸ்ட்டு, கெமிக்கலில் அஞ்சு போஸ்ட்டு, எலக்ட்ரானிக்ஸில் பதினஞ்சு போஸ்ட்டு, சிவிலில் எட்டு போஸ்ட் வந்து காலியாக இருக்குது. இந்த பணியிடத்துக்குலாம் வந்து டிப்ளமோ படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டிகிரி படித்தவங்க வந்து என்னென்ன போஸ்ட்டுலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, மெக்கானிக்கல் இருபத்தெட்டு போஸ்ட்டு, எலக்ட்ரிக்கல் பதினாறு போஸ்ட்டு, கெமிக்கல் மூணு போஸ்ட்டு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பதினோரு போஸ்ட்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஒம்பது போஸ்ட்டு, சிவில் எட்டு போஸ்ட்டு, பிஎஸ்சி இயற்பியல் வேதியியல் படித்தவங்க இருபத்தாறு போஸ்ட்டு, பிஏ பிஎஸ்சி பிகாம் ஏதேனும் ஒரு பட்டம் வந்து இதில் படிச்சிருக்கணும். இருபது துறை சார்ந்த பிரிவில் ஐடிஐ டிப்ளமோ பட்டம் முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சம்பளம் வந்து ஐடிஐ அப்ரெண்டிஸ் பணிகளுக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூறுவா, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் பணியிட பணிகளுக்கு எட்டாயிரரூவா, பட்டதாரி அப்ரெண்டிஸ் பணியிடங்களுக்கு ஒன்பதாயிரரூவா வந்து சம்பளமாக வழங்குறாங்க. மெரிட் லிஸ்ட்டு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. ஆர்வம் உள்ள விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிவிப்பினை வந்து A T S dot education dot government dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு அதன் மூலமாகவே வந்து அதில் வந்து விண்ணப்பம் இருக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். டவுன்லோட் செய்யப்பட்ட அந்த விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி உங்களுடைய கல்வி சான்றும் இணைத்து வந்து இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து தபால் மூலமாக வந்து அனுப்பிடணும். எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா, Senior Manager H R M Kudankulam Nuclear Power Project, Nuclear Power Corporation of India Limited, Kudankulam post, Radhapuram taluka, Tirunelveli district, Tamil Nadu ஆறு ரெண்டு ஏழு ஒன்று ஜீரோ ஆறு. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் அப்ரெண்டிஸ் வேலை வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருக்குது. உங்களுக்கு இதில் அப்ரெண்டிஸ் வேலைக்கு வேலை செய்ய விருப்பமாக இருந்தால் இந்த முறையில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.